அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு. இன்னாது இனன் இல் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. இன்னாது இனன் இல் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. மகளிர்க்கு தம் குறிப்பறியும் தோழியர் இல்லாத ஊரில் வாழ்தல் துன்பம் தரும். காதலரைப் பிரிதல் அதைவிடத் துன்பம் தரும். மகளிர்க்கு தம் குறிப்பறியும் தோழியர் இல்லாத ஊரில் வாழ்தல் துன்பம் தரும். காதலரைப் பிரிதல் அதைவிடத் துன்பம் தரும். அனைவருக்கும் வ நன்றி, வணக்கம்.